நேற்று புதிய தலைமுறை ஊடகம் நடத்திய வட்டமேசை விவாதத்தில் அக்கா kaliyammaal அவர்கள், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா kaliyammaal அவர்கள் செய்த சம்பவம் தான் இன்னைக்கும் எக்ஸ்ட்ரா போய் திறந்தாலே எல்லாரும் எடுத்து பதிவாக போட்டு திமுகவையும் சரி மற்ற கட்சிகளும் சரி கதை விட்டுட்டு இருக்காங்க. அப்படி அக்கா kaliyammaal அவர்கள் என்னங்க பேசுனாங்க என்னங்க பேசுனாங்கிறத நீங்க போய் பார்த்தா தான் தெரியும். அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு காணொலி போட்டிருந்தோம். நேற்று போட்ட காணொலியில சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி புதிய தலைமுறையில் வந்து வட்டமேசை விவாதம் நடக்குது ஏழு மணிக்கு, யாரும் பார்க்காம இருந்தாதையும் கட்டாயமாக பாருங்க, பல சம்பவத்தை நீங்க அக்கா kaliyammaal அவர்கள் செய்ய போறாங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. பாவம் திமுக காரங்க, திமுகவுக்கு பெரிய முட்டு கொடுக்குமே விசிகா விசிகாக்காரங்க எல்லாருமே வாயடிச்சு போய் என்ன பேசுன்னு தெரியல, இனிமேல் kaliyammaal பக்கம் வண்டி திருப்பக்கூடாதா, திருப்பலாம் என்ன அடி அடிக்குது அப்படின்ற அளவுக்கு ஆடி போய் உட்காந்துருந்ததை நம்ம எல்லாராலும் பார்க்க முடிந்தது. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக நேற்று நடந்த அந்த விவாதம் என்பது இருந்தது. இதை பற்றி சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, அதற்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பலமுனை போட்டிகள் போட்டியால் பலனடை போவது யார் அப்படிங்கிற தலைப்புல தான் அந்த விவாதம் நடக்குது. உண்மையில சொல்லப்போனால் பலமுனை போட்டி வந்தா யாரு பலனடைவா? சிலர் நினைக்கலாம் திமுக தான் பலனடைவாங்க, ஏன்னா பலமுனை போட்டியா இருக்குல்ல. இப்ப seeman அவர்கள் naam tamilar katchi ஒரு வாக்கு வங்கியை பிரிச்சிடும். அதே போல விஜய் அவர்கள் புதுசாக வர்றாரு, அவருக்கு ஒரு வாக்கு வங்கி பிரிச்சுருவாரு. அப்போ அதிமுக நிற்கிதுன்னா அதிமுக அவருக்கு சில கூட்டணிகளை சேர்க்கும், அது ஒரு வாக்கு பிரிக்கும். அப்புறம் பாஜக நிற்கிதுன்னா பாஜக வாக்கு அப்படியே பாஜக ஒரு கூட்டணியை உருவாக்கும், அந்த வாக்கு அப்படியே போயிடும். ஆனால் திமுக மட்டும் பிரியாம ஸ்ட்ராங்கா நின்று ஒட்டுமொத்த வாக்கையும் பெற்று வெற்றி பெற்று விடும் அப்படின்னு மாதிரி சிலர் நினைக்கலாம். அது நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது புத்தியாக தான் இப்படி இருக்கிறது. ஆனால் ஆனால் தேர்தல் சமயத்தில் என்ன வேணா மாறலாங்கிறதுக்கு பல சாட்சிகள் பல சான்றுகள் இன்னைக்கு இருக்கு நமக்கு. நீங்க கடந்த காலங்களில் மோடியின் அலை வீசுகிறது அப்படின்னு சொல்றப்பெல்லாம் பெருமளவு பாஜக வாக்கு வங்கியை பெறவே கிடையாது. இந்த இந்த தேர்தலில் கூட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கூட பாஜக எதிர்பார்த்த அளவிற்கான வெற்றி அவங்க பெறவில்லைங்கிறது தான் இங்க யதார்த்த உண்மை. அப்ப எது வேணா மாறலாம். பாஜகவிற்கே அங்க அந்த நிலைமைனா ஒரே ஒரு மாநிலத்தில் அது அதிகாரத்தில் இருந்துகிட்டு திராவிட மாடல் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்கள் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில், தமிழர்கள் விழிப்போடு இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் என்ன மாற்றம் வேணா ஏற்படலாம். எது எங்கிட்டு மாறும்னு சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் வராரு, விஜய் அவர்கள் வந்தார் அப்படின்னா புதியதாக வாக்கு வங்கியை வந்து அடிச்சு கட்டாயமா உடைப்பார். அவர் எங்கிருந்து உடைப்பார்? எல்லா கட்சியிலிருந்து விஜய் அவர்களுக்கு வாக்கு விழுகும். விழுகும்னா திமுக இருந்து உடைக்க மாட்டார். அப்புறம் ஏன் போடவே மாட்டாங்களா யாரும்? விஜய் அவர்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு மவுஸ் இருக்காங்க கேட்டீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் அவர் எப்படிப்பட்ட செயல்பாட்டின் அடிப்படையில் அவர் வந்து அதை பெருக்கிறாருங்கிறதா இங்கே கேள்விக்குறி. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கிங்கிறது அரசியல் படுத்தப்பட்ட ஒரு வாக்கு வங்கி. சிலர் வந்து seeman நல்லா பேசுறாரு அப்படின்னு சொல்லி சிலர் சிலர் வாக்கு வங்கி வாக்கு செலுத்தலாம். ஆனா பெரும்பாலான வாக்குங்கிறது வந்து சீமான்ங்கிறவர் வந்து களத்தில் நிற்கிறாரு. பதினாலு வருஷமா பாக்குறோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எந்த அளவுக்கு உழைக்கிறாங்க, கொண்ட கொள்கையில உறுதியா நிற்கிறாங்க, எந்த கட்சியோட போய் கூட்டம் நிற்கல, அஞ்சு பத்து சீட்டுக்காண்டி பேரம் பேசிட்டு போல, தேர்தலுக்கு தேர்தலுக்கு யாருக்கா ஜால்ரா போட்டவங்க பிழைக்கல, உண்மையிலே மக்களுக்காக நிற்கிறாங்கப்பா அப்படிங்கிறத நிரூபிச்சு ஜீரோ இருந்த நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சி வாக்குக்கு பணம் கொடுக்காம எட்டு விழுக்காடு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு வளர்ந்துருக்குங்கிறதுலாம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒன்று. அதை நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு பிரச்சனை கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சி என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்கு வங்கி பெரிய அளவாக்கி அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறது தான் இலக்காக இருக்கும். இது சாத்தியப்படுமான்னு கேட்டீங்கன்னா அதற்கான அது வேலையை தான் நம்ம நாம் தமிழ் கட்சிக்காரங்க செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப நாம் தமிழ் கட்சிக்கு பெரிய அளவில் பிரச்சனையே இருக்காது. ஏன்னா இங்க எல்லாரும் அரசியல்படுத்தப்பட்டவங்க. நாம் தமிழ் கட்சிக்காரன் போய் நீங்க ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா எளிமை நம்பிட மாட்டான், ஈஸியாக ஏமாத்திர முடியாது, காசு கொடுத்து விலை விலைக்கு வாங்கிட முடியாது வாக்கை. அப்போ விலை மதிப்பில்லாத வாக்குகள் தான் நாம் தமிழ் கட்சிக்கு விழுந்த அந்த எட்டு விழுக்காடு வாக்குமே. அப்ப நாம் தமிழர் கட்சிங்கிறது இந்த விஷயத்துல வந்து எதுலையுமே பொருந்தாது. ஆனா திமுகக்கோ அதிமுகக்கோ பாஜகக்கோ விழக்கூடிய வாக்குங்கிறது அப்படி கிடையாது, எனக்கு வேணா மாறலாம். அப்படிப்பட்ட வாக்காக தான் இங்க இருக்குது. சரி, விவாதத்துக்கு வந்துருவோமே. நேற்று அக்கா kaliyammaal அவர்கள் அந்த விவாதத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல அந்த கேள்வி கேட்டோன்னே. எப்பா எல்லா கட்சியிலிருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு ஆளு, பாஜக சார்பாக, அதிமுக சார்பாக எல்லாம் ஒரு ஆளு, அதனால திமுக சைடுல இருந்து மட்டும் ரெண்டு பேர் கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னாங்க. என்ன திமுக யாரா திருப்பி கேமரா திருப்புறாங்க, ஆளூர் ஷானவாசும் அந்த திமுக காரரும் உட்காந்துருக்காப்புல. உண்மைதானே? இன்னைக்கு விசிகாங்கிறது திமுக டூ பாயிண்ட் ஒன் தாங்க செயல்படுது. அப்ப சரியான கேள்வி தானே கேட்டிருக்காங்க. இதுக்கு யாரும் பதில் சொல்ல பாருங்களேன். ஒரே கட்சியிலிருந்து எப்படி ரெண்டு பேரு? ஏன்னா ஒரு கட்சி தான், விசிகா திமுக வேற இருக்கலாம். ஆனா செயல்பாட்டின் அடிப்படையில், தத்துவார்த்த அடிப்படையில், கொள்கை ரீதியாக ஒண்ணுன்னு உருட்டுவாங்க. கொள்கை ரீதியாக ஒன்னா உங்க விசிகாவுடைய கொடுக்க மொத்தம் ஏத்த விட மாட்டாங்க. யார் ஏத்த விட மாட்டா? அதிகார வர்க்கம் ஏத்த விட மாட்டேங்குது. அதிகார வர்க்கம் யாரு? திமுக. திமுக தலைமை நினைத்தால் காவல்துறை ஐயா ஸ்டாலின் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு சும்மா ஒரு போன் விடுங்க பாத அப்படின்னு சொன்னா முடிஞ்சு. பல இடங்களில் விசிகாவுடைய கொடுக்க ஏற்ற முடியல. விசிகாவிற்கு பொது தொகுதி கொடுக்க மாட்டாங்க. விசிகாவை வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நாங்க கூட்டணி வந்து கொள்கை கூட்டணிங்கிறது என்ன கொள்கை கூட்டணி? அதுல ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து ஒரு முட்டு கொடுத்தாரு, முட்டு பல முட்டு கொடுத்தாருங்க அவரு. திமுக காரன் கூட தோத்து போயிருவான் அந்த அளவுக்கான முட்டை கொடுத்தாப்புல. என்ன கொடுத்தாருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் இல்ல, திமுகவும் மது ஒழிப்பு கொள்கையில வந்து தீவிரமா இருக்கு. நாங்க வந்து அந்த அந்த மது ஒழிப்புங்கிறத ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கோம், அந்த கொள்கையில தான் ஒன்றிணைச்சு போய் தான் இருக்கோம். திமுக விரும்புதுங்க, படிப்படியா குறைக்குங்கிறத வந்து நாங்க வலியுறுத்துறோம், அது குறைக்கும் அப்படின்னு உருட்டுறாப்புல. திமுக மது ஒழிப்பு கொள்கையில உறுதியா இருக்கா? நம்பணுமா நாங்க? ஒரே நாளில் மது கடையை மூடுங்க அப்படின்னு மூட முடியுமா? முடியாது. என்ன மக்கள் மேல அவ்வளவு அக்கறை அவங்களுக்கு, திமுகவிற்கு அவ்வளவு அக்கறை. ம் இந்த மாதிரி சொல்றா. அதுக்கப்புறம் திமுக காரங்களாம் அவர் பல்ப் வாங்கினாப்ல. அதே போல அந்த நெறியாளர் வந்து அக்கா kaliyammaal அவர்கள் வந்து கிடுக்குப்பிடி கேள்வி கேட்கிற மாதிரி ஏதாவது கேட்டு டக்குன்னு தக் லைஃப் கொடுத்து பல பல நோஸ் கட்டுகளை, பல மூக்குடைப்புகளை வந்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே, குறிப்பாக நாம் தமிழ் கட்சிக்கு அக்கா kaliyammaal அவர்களை எதிர்த்து பேசி விவாதம் செய்த அத்தனை பேரும் பல்ப்பு வாங்கினாங்க. அதை பார்த்து என்னால் சிரிக்க முடியல, அவ்வளவு பாயிண்ட். நீங்க சாதாரண எளிய மக்கள் உட்கார்ந்து அந்த விவாதத்தை பார்த்துருந்தாங்கன்னா அக்கா kaliyammaal பேசுனதா சரின்னு ஏத்துக்குருவாங்க. ஏன்னா அவங்க அவங்க பேசுனதெல்லாம் லாஜிக் இருக்கு, பாயிண்ட் இருக்கு, நேர்மை இருக்கு. நீங்க பாருங்க, இந்த ஊடக விவாதத்துல அக்கா kaliyammaal அவர்களை வந்து அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த திராவிட கட்சிக்கு நீங்க தனிச்சு இருந்தாலும் நீங்க நீங்க என்னதான் தனிச்சு இருந்து கொள்கையை சொன்னா கூட திராவிட கட்சிக்கு தானே வாக்கு செலுத்துறாங்க, மக்கள் அப்படித்தானே போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. யாரு? அந்த நெறியாளர் சொல்றாரு.
நீங்க பாருங்க, ஆனால் நீங்க நல்லா இங்கே குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய, அதுக்கப்புறம் அக்கா கூட சொன்னாங்க வாக்குக்கு பணம் கொடுக்காம அவங்க வந்து தேர்தல் சந்திக்க முடியுமா கேட்டாங்க. இப்போ என்னன்னா, இந்த வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கிறது எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும், தெரியுமானு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நம்மகிட்ட ப்ரூஃபோட வாக்குக்கு பணம் கொடுக்கும் போது எடுத்த வீடியோ கூட நம்ம தென்னகத்தில் தேர்தல் சமயத்தில் போட்டு பரப்பணும். என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? எல்லா தேர்தலையும் பணம் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுக்காது, தேர்தல் ஆணையம் எடுக்காது. ஆனா இதை மக்கள் மத்தியில் அமல்படுத்த வேண்டியது யாரோட கடமை? இந்த ஊடகத்துடைய கடமை. இந்த ஊடகங்கள் குறிப்பாக அந்த புதிய தலைமுறை சேர்த்து எடுத்துக்கோமே, ஏதாவது ஒரு முறையாச்சும் இந்த தொகுதியில் இவர் காசு கொடுத்துருக்காரு, இதன் மீது எந்த ஒரு நடவடிக்கை இல்லையே அப்படிங்கிற தலைப்புல ஏதாவது ஒரு விவாதம் நடத்திருக்கா? இல்ல பணம் கொடுக்க வாங்குவது வந்து குற்றம், உங்களை வந்து மக்கள் மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துற விதத்துல மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, உங்களை ஏமாத்துறாங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விழிப்புணர்வை இந்த ஊடகங்கள் குறிப்பா புதிய தலைமுறை செஞ்சிருக்கா செஞ்சிருக்கா? அப்பெல்லாம் செஞ்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு Naam tamilar katchi பல இடத்துல பெரிய அளவுக்கு வளர்ந்து அதிகாரத்தை கைப்பற்றிருக்கோம். செய்யல, செய்யாம வந்து நேர்மையா நிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளை கேள்வி கேட்கறது. நீங்க என்னதான் நேர்மையா நிக்கல உங்களுக்கு ஓட்டு போடலங்கிறது. யோ நேர்மையா நிக்கிறலையா, நான் சரியா நிக்கிறேன், நேர்மையா இல்ல, இப்படிதான் தேர்தல் எதிர்கொள்ளணும், இதான் சரி. சரியா நிற்பவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கறது, தவறா நினைக்கிறாங்க இருந்தாலும் அவங்க தானே ஓட்டு போறாங்க. என்ன ஓட்டு போட தப்பு இல்லை, அது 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 தவறான வழிகாட்டல் இல்ல, தேர்தல் விதிமுறை மீறாங்க இல்ல, அந்த அங்கே கேள்வி எழுப்புறதே கிடையாது. அதை பத்தி அந்த நெறியாளர் நெறியாளர் ஏதாவது பேசுறாங்க பார்த்தீங்கன்னா வாயை துறக்கலையே, அப்படி இப்படி இப்படி அப்படி இப்படின்னு போயிடுறது. பயங்க, பயம். இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டங்களை சுட்டி காட்டி பேசுவதற்கு பயம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் அங்கே மட்டுமா, இதுக்கு முன்னாடி நடக்கலையா? கள்ளக்குறிச்சி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி நடக்கலையா? நடந்து ரெண்டாவது முறை தானங்க கள்ளக்குறிச்சி. ஒன்னா ரெண்டா திமுக ஆட்சி காலத்துல மோசமான பல சம்பவங்கள் நடந்திருக்கா இல்லையா? வேங்கை வயல இப்ப வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல. பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் போராடிட்டு இருக்காங்க. பரந்தூர் மக்களுக்கு என்ன சொல்ல போறாங்க அந்த அரசாங்கம்? எதுக்கு ஒரு பைத்தியக்காரன் போராடுறாங்களா? போராடிய சிப்காட்டுக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டிருந்த ஆட்சி என்னங்கடா, என்ன எதுவுமே மக்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்படி எல்லாம் நடக்குமா? நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், காலைல நாங்க சாப்பாடு போட்டோம், அதை வச்சு இது செஞ்சோம், இதை வச்சு இது பண்ணோம் அப்படின்னு ஏதோ இவங்க காசு அள்ளி கொடுக்குற மாதிரி. உதயநிதி ஸ்டாலின் கேட்டார்ல, உங்க அப்பா வீட்டு காசை கேட்கிறோம்னு, நீங்க உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்க? இல்ல இல்ல, மக்கள் வரி பணம் தானே, நீங்க எதுக்கு கிரெடிட் எடுக்கிறீங்க? எதுக்கு எடுக்கிறீங்க? நாங்க எங்க ஆட்சியில் இவ்வளவு பண்ணிருக்கோம் பார்த்தீங்களான்னு. எல்லா திரையரங்களிலும் இந்த திமுகவுடைய விளம்பரம் ஓடுதுங்க, நாங்க இவ்வளவு பண்ணி கொடுத்துருக்கோம், நாங்க இது செஞ்சிருக்கோம்னு. ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம். அதான் kaliyammaal கேட்டாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்றீங்களா? ஆயிரம் ரூபா வச்சு ஒரு ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட முடியுமா? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா பத்து செலவுக்கு மட்டும் இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்திற்கு வந்து ஆயிரம் ரூபாய் பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கான செலவுகள் இன்னைக்கு ஏறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறது மறைமுகமா வாக்குக்கு முன்கூட்டியே பணம் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து புரட்சியா? இதுக்கு பேர் திட்டமா? இதை நம்ம இதை வந்து மக்கள் ஏத்துட்டு போகணுமா? அத்தனைக்குமான பதிலாக, அதாவது பதிலே சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு கேள்வி கேட்கணும், கேள்வியே கேட்க முடியாத அளவிற்கான ஒரு பதிலை சொல்லணுங்கிறத சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவத்தை பண்ணாங்க அக்கா kaliyammaal அவர்கள். அக்கா kaliyammaal கேட்ட எந்த கேள்விக்கும் அவன்கிட்ட பதில் இல்லை. பதில் இல்லைன்னா முட்டு தான் கொடுக்குறாங்களே தவிர, உருட்டுறாங்களே தவிர பதில் இல்லை. புரியுதுங்களா அவருக்கு? அதே போல அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அக்கா kaliyammaal சொன்னாங்களா பதில், அதுல இருந்து அடுத்து எவனும் பேச முடியல. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த விவாதமாக நேற்று இருந்தது. நீங்க கட்டாயமே பாருங்க. மக்கள், பொதுவான மக்கள் யாராக இருந்தாலும் நீங்களே பாருங்க. நீங்க ஒரு உங்களுடைய பார்வை கேட்ட வரைக்கும் நீங்க பாருங்க, எது யார் பேசுறது சரி. நாம் தமிழர் கட்சியே மக்களுக்கான ஒரே விடியலாக இருக்கும், அது உங்களுக்கே புரியும். நீங்க எங்களை அதை பின்பற்றி பாருங்க, தெரியும். நன்றி, வணக்கம்.